முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். தற்பொழுது குரு வக்ர பயிற்சி அடைவதால் கோடி கோடியாக நன்மைகளையும் கோடிக்கணக்கில் பணத்தையும் முக்கியமாக குவிக்க இருக்கும் மூன்று ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை நாம் இந்த பதிவில் முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். குரு பகவானின் ஆசீர்வாதம் வந்து மிகப்பெரிய அளவில் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவில் நன்மை கிடைக்கும். அப்படி இருக்கும் பொழுது குரு பகவானின் ஆசி நமக்கு கிடைத்து விட்டால் போதும், மிகப்பெரிய அளவில் வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள், நன்மைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக உருவாகிவிடும். அப்படி இருக்கும் பொழுது பிப்ரவரி நான்காம் தேதி குரு பகவான் வக்ர பயிற்சியை தொடங்க இருக்கிறார். சில ராசிக்காரர்களுக்கு குருவின் இந்த வக்ர பயிற்சியானது மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்ட கதவை திறக்க இருக்கிறது. அப்படி அதிர்ஷ்ட கதவு எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு திறக்கப் போகிறது என்பதை இந்த வீடியோவில் முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் இதில் இருக்கிறதா என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். முதல் ராசியாக ரிஷப ராசி. ரிஷப ராசி அன்பர்களே, ரிஷப ராசிக்காரர்களுக்கு குருவின் வக்ர பெயர்ச்சி காரணமாக வாழ்க்கை இனிமேல் தலைகீழாக மாறி நல்ல நேரம் கூடி வர இருக்கிறது. இதனால் ரிஷபராசிக்காரர்களுக்கு வேலையில் சிறந்து விளங்க முடியும். வேலையில் மிகப்பெரிய அளவில் நல்ல ஒரு மாற்றமும் நடைபெற இருக்கிறது. இதுவரைக்குமே ரிஷபராசி அன்பர்களுக்கு தடைபட்டு இருந்த வேலைகள் அனைத்துமே இப்பொழுது சுமூகமாக நடக்க ஆரம்பிக்கும். அலுவலகத்தில் மேலதிகாரிகளின் ஆதரவை தற்பொழுது ரிஷபராசி அன்பர்கள் பெற இருக்கிறீர்கள். உங்களுடைய முயற்சிக்கு ஏற்ப நல்ல பாராட்டுக்கள் ஒவ்வொன்றாக கிடைக்கப் போகிறது. ரிஷபராசிக்காரர்களே, உங்களுடைய பல ஆசைகள் அனைத்துமே தற்பொழுது நிறைவேறுவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே ரிஷபராசி அன்பர்கள் பலவிதமான சிந்தனைகள், பலவிதமான ஆசைகளை நீங்கள் மனதில் போட்டுக்கொண்டு குழப்பிக்கொண்டே இருந்திருப்பீர்கள். தற்பொழுது அது எல்லாமே நிறைவேறப் போகிறது. அடுத்தடுத்து ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு நன்மைக்கு மேல் நன்மை மட்டுமே நடைபெற இருக்கிறது. உங்களின் முக்கிய பிரச்சனைகளுக்கு தீர்வானது தற்பொழுது வர இருக்கிறது. உங்களுடைய குடும்பத்தினர்கள், உறவினர்கள், நண்பர்களிடமிருந்து முழு ஆதரவு தற்பொழுது உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. அவர்களுடைய ஆதரவால் நீங்கள் மகிழ்ச்சியான நிம்மதியான வாழ்க்கையை ரிஷபராசி அன்பர்களை வாழ இருக்கிறீர்கள். போட்டித் தேர்வுகளில் பங்கேற்பவர்கள் தற்பொழுது பெரிய அளவில் வெற்றியை மட்டுமே தற்பொழுது காண முடியும். ரிஷபராசி அன்பர்களே, உங்களுடைய குடும்பத்தில் தற்பொழுது மங்களகரமான நிகழ்வுகளுக்கு ஏற்பாடு செய்யலாம். நல்ல ஒரு நிகழ்ச்சி, சுப நிகழ்ச்சி உங்களது வீட்டில் நடைபெற இருக்கிறது. அப்படி செய்யும் பொழுது உங்களுடைய குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அதிகரித்து காணப்படும். ரிஷபராசி அன்பர்களுக்கு நீண்ட நாட்களாக இருந்த பண பற்றாக்குறை, பணத்திற்காக பலவிதமான பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்து விட்டீர்கள். பிப்ரவரி நான்கு தொடங்கியதிலிருந்து உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக நீங்க இருக்கிறது.
இனிமேல் ரிஷபராசி அன்பர்களுக்கு பண பற்றாக்குறை என்பதே இருக்கவே இருக்காது. அப்படி ஒரு நன்மை ரிஷபராசி அன்பர்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. நீங்கள் எதை தொட்டாலும் சரி, அதில் உங்களுக்கு வெற்றி மட்டுமே காத்து கொண்டு இருக்கிறது. அதனால் நீங்கள் எதை பற்றியுமே கவலைப்படவே தேவையில்லை. நன்மைக்கு மேல் நன்மை மட்டுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. அடுத்தபடியாக மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களே, குருவின் வக்ர பெயர்ச்சியால் மிதுன ராசிக்காரர்களுக்கு பணம் சம்பாதிக்கும் வாய்ப்பானது அதிக அளவில் வர இருக்கிறது. நீங்கள் ஏதாவது ஒரு தொழிலை செய்தால் மட்டும் போதும், அதில் உங்களுக்கு பண வரவானது அதிக அளவில் அதிகரித்து காணப்படும். நீண்ட நாட்களாகவே வந்து ஏதாவது தொழில் செய்து அதில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வந்து லாபம் இல்லாமல் இருந்திருக்கும். இதனால் நீங்கள் மிக மிகுந்த கவலை மட்டுமே அனுபவித்துக் கொண்டு வந்திருப்பீர்கள். தற்பொழுது உங்களுக்கு பணம் சம்பாதிக்கும் வாய்ப்பு அந்த தொழிலில் இருந்து அதிக அளவில் இருக்கிறது. பிப்ரவரி நான்கு முதல் மிதுனராசி மிதுனராசி அன்பர்களுக்கு அடுத்தடுத்து அதிர்ஷ்டமும் தேடி வர இருக்கிறது. மிதுனராசி அன்பர்களை, நீங்கள் விரும்பியதை எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் விரும்பிய அனைத்தையும் தற்பொழுது அடைய இருக்கிறீர்கள். தொழில் தொடங்க திட்டமிட்டு இருந்தால் இப்போது அதற்கான நேரமும் வந்துவிட்டது. மிதுனராசி அன்பர்களே, இந்த வியாபாரமானது மிகப்பெரிய அளவில் மிதுனராசிக்காரர்களுக்கு லாபத்தை கொடுக்க இருக்கிறது. ஏற்கனவே வியாபாரத்தில் உள்ளவர்கள் புதிய ஒப்பந்தங்கள் மூலம் பெரிய அளவில் லாபத்தை தற்பொழுது பெற இருக்கிறீர்கள். இதனால் அடுத்தடுத்து நன்மை மட்டுமே மிதுனராசி அன்பர்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. வேலையில் இருப்பவர்கள் பணம் சம்பாதிப்பதற்காக மிகவும் பொருத்தமான வழிகளை தற்பொழுது கண்டுபிடித்து அதற்கான வழிகளை மேற்கொண்டு நன்மையை மட்டுமே அடை அதாவது அடைய இருக்கிறீர்கள். கையில் உள்ள சேமிப்புகள் அனைத்துமே இரட்டிப்பாக வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அதாவது இப்போ நீங்க கையில ஒரு கோடி வச்சிருந்தீங்கன்னா அது ரெண்டு கோடியா மாறுவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது மிதுனராசி அன்பர்களே. அப்படி ஒரு நன்மை உங்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. அதுவும் நேர் வழி, அதாவது நேர் வழியில் போய் தான் அந்த பணத்தை நீங்க இரட்டிப்பாக்க போகிறீர்கள். இந்த குரு வக்ர பயிற்சி காரணமாக குறுகிய காலத்திலே உங்களுக்கு நல்ல வருமானம் அதிக அளவில் நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு வருமானம் உங்கள் கை நிறைய வந்து குவிய இருக்கிறது. குரு அப்படின்னாலே நமக்கு நன்மையை மட்டும்தான் தருவார். அப்படி இருக்கும்போது பண ரீதியாக நல்ல ஒரு நிலைமையை நம்மளுக்கு ஏற்படுத்துவார். அந்த மாதிரி அடுத்தடுத்து நமக்கு பிப்ரவரி தொடங்கியதிலிருந்து பிப்ரவரி நான்கிலிருந்து குரு வக்ர பெயர்ச்சி காரணமாக மிதுனராசி அன்பர்களை நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு பணமழையானது கொட்ட இருக்கிறது. இத்தனை நாட்களாக தேவையில்லாத விஷயத்திற்கு பணத்தை நீங்கள் செலவழித்து தேவையில்லாமல் பணமெல்லாம் போய்விட்டு இருக்கும். தற்பொழுது அதை பற்றியெல்லாம் நீங்கள் கவலைப்படவே தேவையில்லை. அடுத்தடுத்து உங்களுக்கு நல்ல நன்மைகள் ஒவ்வொன்றாக நடைபெற இருக்கிறது. அடுத்தபடியாக கும்பராசி. கும்பராசி அன்பர்களை, கும்பராசிக்காரர்களுக்கு குரு வக்ர பெயர்ச்சியால் பல நன்மைகள் மட்டுமே சந்திக்க இருக்கின்றனர். எந்த துறையில் நுழைந்தாலும் சரி கும்பராசி அன்பர்களை, அந்த துறையில் நீங்கள் மிகப்பெரிய அளவில் வெற்றியை மட்டுமே காண இருக்கிறீர்கள். அப்படி ஒரு நன்மை காத்து கொண்டு இருக்கிறது. கும்பராசி அன்பர்களை, நீங்கள் பணிபுரியும் இடத்தில் ஆதிக்கம் செலுத்துவர்கள். அதனால் உங்களுக்கு பதவி உயர்வானது தற்பொழுது கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்கிறது.
அதாவது நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் நீங்கள் அதாவது சொல்லும் செயலை செய்வதற்கு வாய்ப்பு அதிகம் அங்கு இருக்கிறது. ஒரு மேல் அதிகாரியாக நீங்கள் வந்து வேலை பார்க்கும் இடத்தில் செயல்படுவீர்கள். அப்படி இருக்கும் பொழுது அங்கு ஒரு வெற்றியை நீங்கள் அடைவீர்கள். அந்த வெற்றி மூலமாக உங்களுக்கு பதவி உயர்வு ஒன்று கிடைக்க இருக்கிறது. அதிக பொறுப்புகள் மற்றும் கடமைகளை வந்து ஏற்றுக்கொள்வார்கள் கும்பராசி அன்பர்கள். கும்பராசி அன்பர்களுக்கு பொதுவாகவே வந்து ஒரு நல்ல உயர்ந்த ஒரு குணம் உண்டு. அது மட்டும் இல்ல, அடுத்தவங்களை அடக்கி ஆள்ற குணம் வந்து கும்பராசி அன்பர்களுக்கு இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது அதில் வந்து நீங்கள் நல்ல முயற்சிகளை மேற்கொண்டால் நல்ல பலன்களை நீங்கள் அனுபவிப்பீர்கள். பணியிடத்தில் லாபம் ஈட்டவும் மற்றவர்களை கட்டுப்படுத்தும் சிறப்பு அதிகாரத்தை பெற்றவர்கள்தான் கும்பராசி அன்பர்கள். புதிய தொழில் தொடங்க வேண்டும் என்று கும்பராசி அன்பர்களை நீண்ட நாட்களாக விருப்பப்பட்டு கொண்டு இருந்தவர்களுக்கு தற்பொழுது அதற்கான உதவி ஒன்று தேடி வர இருக்கிறது. அது மட்டுமல்ல, கும்பராசி அன்பர்களுக்கு ஏற்கனவே நிதி நிலையானது ஓரளவுக்கு நன்மையில் தான் இருக்கிறது. தற்பொழுது அதைவிட அதிகமாக நிதி பற்றி இனிமே நீங்கள் கவலை கூட பட முடியாத அளவிற்கு அதிக அளவில் நன்மையானது நடைபெற இருக்கிறது. நிதி ரீதியாக கும்பராசி அன்பர்களுக்கு கைமேல் கை வந்து பணம் வந்து சேர இருக்கிறது. அதாவது என்னடா இப்படியெல்லாம் பணம் வருமா அப்படின்னு நீங்க யோசித்து கூட பார்ப்பீங்க. அந்த வழியில எல்லாமே பணம் வர இருக்கிறது கும்பராசி அன்பர்களை. அடுத்தடுத்து மேன்மேலும் நன்மை மட்டுமே உங்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. உங்களை சுற்றி உள்ளவர்கள் தேவையில்லாத இடைஞ்சல்களை உங்களுக்கு இத்தனை நாட்களாக கொடுத்து கொண்டே இருந்திருப்பார்கள். தற்பொழுது அந்த இடைஞ்சல்கள் எல்லாமே நீங்கி நீங்க நிம்மதியான மனநிறைவான வாழ்க்கையை வாழ இருக்கிறீர்கள். உங்களது குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே கும்பராசி அன்பர்களை தேவையில்லாத பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக வந்து கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது அது எல்லாமே நீங்க இருக்கிறது. அதனால் எதை பற்றியும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. நிம்மதியான மனநிறைவான வாழ்க்கையை வாழலாம். தற்பொழுது பிப்ரவரி நான்கில் நடக்க இருக்கும் குரு பெயர்ச்சி காரணமாக அதிக அளவில் பண ரீதியாக, நிதி ரீதியாக, குடும்ப ரீதியாக பொறுத்த வரைக்கும் முக்கியமாக மூன்று ராசிக்காரர்களுக்கு நிலைமையானது தலைகீழாக நல்ல ஒரு நிலைமைக்கு மாற இருக்கிறது. முதல் ராசி ரிஷபராசி, அடுத்தபடியாக மிதுன ராசி, மூன்றாவது ராசியாக கும்பராசி. மூவருக்குமே கைமேல் கை பணம் வந்து குவிய இருக்கிறது. நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு எங்கிருந்து வேண்டுமானாலும் பணம் வந்து சேர இருக்கிறது. உங்களுடைய பணம் சேமிப்பில் வைத்திருக்கும் பணமானது இரட்டிப்பு ஆவதற்கான வாய்ப்பும் அதிக அளவில் இருக்கிறது. அதனால் எல்லாருக்குமே ஒரு கஷ்டம் அப்படின்னா முக்காவாசி பணத்துக்காண்டி மட்டும்தான் கஷ்டப்படுவாங்க. அப்படி இருக்கும் பொழுது அந்த குரு பகவானே உங்களுக்கு இறங்கி வந்து இருப்பதனால பணத்தினுடைய கஷ்டம் எல்லாமே நீங்கி நீங்க நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ இருக்கிறீங்க. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.